ஓம் ஈஸ்வரா குருதேவா என்றால் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நமது உயிர் நம் உடலிலே ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அவை அனைத்தையும் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே நாம் பார்ப்பது, கேட்பது, நுகர்ந்தறிவது அனைத்தையும் நமது உயிர் அறிய செய்தாலும் நுகர்ந்த உணர்வை அந்தந்த குணத்தின் அணு கருவாக உருவாக்கி விடுகின்றது நமது உயிர். ஆகவே அவ்வாறு உருவாக்கும் அந்த சந்தர்ப்பத்தை தான் ஈசன் என்றும், அதனால் ஏற்படும் துடிப்பு விஷ்ணு என்றும், துடிப்பால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்றும் இதற்கு காரண தெரிவிக்கின்றார்கள் நம் உயிரின் இயக்கத்திற்கு. நாம் நுகர்ந்தறிந்த அந்த உணர்வு உயிரிலே அது பற்ற பின் இந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் பரவி நம்மை அந்த உணர்வுக்கொப்ப நம்முடைய செயல், குணம், சொல், செயல் அனைத்தும் அது இயக்குகின்றது. ஆகவேதான் அந்த உயிருக்கு பேர் விஷ்ணு என்றும் சங்கு சக்கரதாரி என்றும் பேர்ன காரண பேர் வைக்கின்றனர். அந்த வெப்பத்திற்கு விஷ்ணு என்றும், நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அந்த உணர்ச்சிகளை பரவ செய்தனால் சங்கு என்பது சப்தமும், அந்த உணர்ச்சிகள் நம் உடலில் இயக்குவதை சக்கரம் என்று காரண தெரிவித்து காட்டுகின்றன. அவ்வாறு அந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் பரவி அங்குடத்தில் தக்க நம் நம்மை இயக்குகின்றது நமது உயிர். ஆக நாம் எக்குணமோ அது உணர்கின்றோம், அந்த உணர்ச்சியை கொண்டு நம் உடலை அதே உணர்வின் குணமாக நம்மை இயக்குகின்றது என்பதை நாம் அறிந்தோம். ஆனால் அக்குணத்தின் அணு கருவாக உருவரச் செய்து விடுகின்றது. அதனால்தான் நம் உயிரை ஈசன் என்றும், வெப்பத்தை விஷ்ணு என்றும், காந்தத்தை லட்சுமி என்றும் கூறுகின்றனர். காரணப்பேர்தான் இவையெல்லாம். ஆகவே மீண்டும் இதை நினைவுபடுத்துகின்றேன் உங்களுக்கு. இப்படி நாம் உயிர் உருவாக்கும் உணர்த்தும் இடம் அனைத்தும் ஈஸ்வர லோகம் என்றும், நாம் உயிர் இருக்கும் பாகம் புருவ மத்தி, அந்த உணர்வின் தன்மை கருத்தன்மை அடையப்படும் போது இரத்தங்களில் இந்திரலோகமாக மாறுகின்றது. என்ன இந்திரலோகம்னா முட்டையாக மாறுகின்றது. அதே சமயம் நம் உடலில் குறித்த காலம் வரும்போது அந்த முட்டையிலிருந்து வெளிப்படும் அணுதான் பிரம்மலோகம் என்பது. இப்ப நாம் கோப குணம் எடுத்திருந்தால் அந்த உணர்வின் அணுவாக பெறுகின்றது, அதன் இயக்க ஈசனாகின்றது. அதனால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணுவாகின்றது, ஈர்க்கும் காந்தம் லட்சுமியாகின்றது. ஆனாலும் அந்த கோப குணத்தின் கார உணர்ச்சிகளை ஊட்டும் அந்த அணுவின் இயக்கம் பிரம்மன் என்றும், அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் நிலை அந்த சக்தி சரஸ்வதி ஞானம் தான் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் கூறுகின்றனர் காரண பேர் வைத்து. ஆக அந்த கார உணர்ச்சிகளை அந்த உணர்ச்சிகளை உந்தப்படும் போது நாம் உயிரிலே பட்டு அதே கார உணர்வுகளை அது நுகரச் செய்கின்றது. அப்போது நம்மளுக்கு நம்மை அறியாமலே கோபம் வருகின்றது. இவ்வாறு அத்தகைய அணுக்கள் பெருகத் தொடங்கினால் நாம் இரத்த நாணங்களில் இரத்த கொதிப்பாக உருவாக்க விடுகின்றது. அந்த அணுவின் பெருக்கம் அதிகரித்து நாம் உடலானால் சிவமாகின்றதாம் ஓம். நாம் எழுக்கும் நுகரும் உணர்வுகளை ஓ என்று இயக்கி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நாம் ஓம் நமச்சிவாய. நாம் எண்ணும் உணர்வுகள் எக்குணமோ அக்குணத்தின் தன்மை கொண்டு நம் உடலாக ஆக்கி அதன் இயக்கமாக நம் உடலில் இயக்கம் என்று பொருள். அதே சமயம் இப்போ சிவமாகும்போது கோபம் என்ற நிலை வரப்படும் போது நமக்குள் அந்த கோப உணர்ச்சிகளை அடிக்கடி அது தூண்ட நேர்ந்தால் நமக்குள் இரத்த கொதிப்பும் அதிகரித்தால் நம் கைகால்கள் அங்கங்கள் சீர இயங்காது முடக்கி விடுகின்றது. அதே போல வேதனை என்ற உணர்வு நாம் பார்க்க நேர்ந்தால் நாம் அறிய நேருகின்றது. அதே வேதனை உருவாக்கும் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. ஆக இதே போல நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நாம் கோபமோ வேதனையோ அதிகமான நிலையில் ஏற்பட்டால் நாம் இந்திரலோகத்தில் நாம் அந்த வேதனை என்ற கருக்களை அதிகமாக உருவாக்கி நம் உடலில் பரவச் செய்தால் வேதனை என்பது கடும் விஷமானது, சிந்திக்கும் திறன் இழந்தது. அத்தகைய அணுக்கள் பெருகினால் அந்த நாம் உடலில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கும் இந்த உடலை மகிழச் செய்யும் சக்தி அது குறைந்து விடுகின்றது.
ஆகவேதான் இந்த லோகத்தில் நாம் வேதனை என்று எண்ணினால் நமது மகிழ்ச்சி என்ற இந்த லோகத்தை நாம் மாற்றி, ஆக வேதனை என்ற உணர்வை நமக்குள் அதிகமாக உருவாக்கி அதன் உணர்வு கொண்டு நாம் உடலாக்கினால் இது பிரம்மலோகம் என்றும் உடல் சிவலோகம் என்று இருக்கின்றது. இப்ப வேதனை வேதனை என்று அதிகமாக நேர்க்கினால் சிவன் ஆலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் நுகர்ந்த உணர்வின் கணக்கின் பிரகாரம் நமக்குள் இன்று மனிதனாக இருக்கும் உடல்கள் சுருங்கத் தொடங்கி விடுகின்றது. வேதனையே வேதனை என்று நாம் பேசவும் முடிகின்றது. அதே சமயத்தில் நாம் பேச்சை மற்றவர்கள் கேட்டாலும் அவர்களும் வேதனைப்படும் என்றுதான் ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம் அன்புடன் பண்புடன் கேட்டறிந்தால் அவர்களும் இந்த உணர்வினை நுகர நேர்கின்றது. பின் நம்மை பார்த்து அந்த பற்றும் பாசத்துடன் இருப்போ அவர்கள் உடலும் மனசும் தனியே நேர்கின்றது, அல்லது வாட நேர்கின்றது, அல்லது அவர்களும் முகம் சுளித்து தன்னை அறியாமலேயே அவர்களும் வேதனைப்படும் நிலை வருகின்றது. அதே சமயம் இதே போல நமக்குள் வளரும் நிலையை மற்றவர்களுக்கும் பரப்பதான் முடிகின்றது, மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய முடிவதில்லை. என பற்றும் பாசம் உள்ளவர்கள் வேதனைப்படும் போது கேட்காமல் இருக்க முடியுமா? கேட்டறிந்து உதவிகள் செய்கின்றனர். நுகர்ந்த உணர்வோ அவர் உடலிலும் இந்த வேதனை என்ற உணர்வு வந்து விடுகின்றது. ஆகவே இப்போது நாம் அதிகமாக வேதனை என்ற உணர்வுகள் சேர்த்துவிட்டால் இந்த உடலெல்லாம் குறுகி குறுகி விடுகின்றது. இப்போது ஒரு புழு தன் மலத்தால் பட்டுப்பூச்சி ஒரு கூட்டை கெட்டுகின்றது. அதை கூட்டை கெட்டினாலும் அந்த கூட்டுக்குள் அடைப்பட்டு பூராமே மூடி விடுகின்றது. அதனுடைய உத்வேகத்தில் கூட்டை கெட்டுகின்றது, அதற்குள் புழு சேர்ந்து விடுகின்றது. பின் அதை எரை எடுப்பதற்கோ வெளியில் வருவதற்கோ முடியாமல் அடைப்பட்டு விடுகின்றது. அப்போ அடைப்பட்ட பின் தனது நிலைகளில் அது வெளியே வர வேண்டும் என்ற எண்ணங்கள் தோற்றுவிக்கின்றது. அப்ப அந்த உணர்வுகள் வெளிவர முடியாத நிலையில் அதுக்குள் மயங்கி விடுகின்றது. அந்த மயக்க நிலைகள் வரப்படும் போது தான் எப்படியும் வெளியே வர வேண்டும் என்ற உணர்ச்சிகளை உந்தி உந்தி அப்ப அதுக்குள் வரும் மலம் குறைந்து விடுகின்றது. அந்த மலத்திற்கு மாறாக அந்த உணர்வின் தன்மை அதுக்குள் பூச்சியாக மாறுகின்றது. பூச்சியின் தன்மை அடைந்த பின் அப்போ இந்த உணர்வுகள் மாறுபட்டு புழுவான நீண்ட நிலை உள்ளது, குறுகிய நிலைகள் ஒரு பூச்சி இறக்கைகள் பறந்து வந்து அதை உடைத்து வெளியே வருகின்றது. பின் உடைத்து வெளிவந்த பின் முட்டையிட்டுவிட்டு அது மீண்டும் அதன் உணர்வுகளை இறை தேட வெளி செல்லப்படும் போது அந்த உணவுக்கொப்ப அந்த உணர்வுகள் மாறுகின்றது. முதல்ல அதுக்கென்று வேறொரு பச்சலை சாப்பிடுகின்றது. இந்த உணர்வு மாறிய பின் வேறு தாவர இனங்களை உணவாக உட்கொள்ள தொடங்கிவிடுகின்றது. அப்படி தொடங்கினால் அந்த உணர்வுகள் அந்த உடலில் இருந்து இந்த வலுவான உணர்வுகள் வெளிப்பட்டு இந்த பட்டுப்பூச்சியின் உடலை விட்டு வெளியுறப்பும் போது ஒரு வண்டை போன்ற உருமாறி வெளியே வருகின்றது. இதை போலதான் நாம் நமது உடலில் நாம் பண்பும் பரிவும் அன்பும் கொண்டு கேட்டு உணரப்படும் போது நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நமது உயிர் மனிதனாக உருவாக்கினாலும் இப்போது சந்தர்ப்பத்தால் நாம் நுகர்ந்த வேதனை உணர்வுகள் அதிகரித்தால் விஷத்தன்மைகள் பரவி நம் உடல் உறுப்புகளில் உள்ள மற்ற விஷ அணுக்களாக மாறுபட்டு நம் உடலை குறுக நேருகின்றது. அந்த குறுகிய உணர்கொண்டு நாம் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளிவர நேருகின்றது. இப்போ உடல்கள் குறுகிய பின் அந்த குறுகிய உணர்வின் அணுக்களை கொண்டு இப்போ அதன் ரூபங்கள் இந்த உடலை விட்டு வந்த பின் பாம்பு எப்படி விஷத்தை தான் பாய்ச்சி உணவாக உட்கொள்ளுகின்றதோ இதை போல இந்த அணுக்கள் அந்த மனிதன் அல்லாத உருவையும் உருமாற்றும் இந்த நிலைகளாக இதில் இந்த லோகத்தை அந்த விஷத்தின் தன்மை கொண்ட இந்த லோகமாக மாறுகின்றது. அப்ப இந்த லோகமாக மாறும்போது விஷத்தின் தன்மை கொண்டு அது உருவாகும். இந்த உணர்வு இந்த உயிர் வெளியே வந்த பின் இந்த உணர்வுடன் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த பாம்பின் உருவமாக அது உருவாக்குகின்றது. ஆகவே இந்த மனித உடலில் இருக்கும்போது நமது உயிர் நாம் அடிக்கடி வேதனைப்பட்டால் அந்த வேதனையை உருவாக்கும் அந்த வரத்தை கொடுத்து விடுகின்றது நமது உயிர் என்று இப்படியெல்லாம் காவியங்களை தெளிவாக கூறுகின்றன. ஆகவே இந்த லோகத்தை நாம் வேதனை என்ற உணர்வு எடுக்கும்போது இந்த மனித உடலை மகிழ்ச்சியிட செய்யும் அந்த அந்த சக்தி அது இழக்கப்படும் போது இந்த லோகத்தை மாற்றி வேதனை என்ற உணர்ச்சிகளை தூண்டும் நிலை வருகின்றது. ஆகவே நல்லவைகளை உருவாக்கும் இந்த உணர்வின் தன்மையை அது அடக்கி விடுகின்றது. பின் அதே வேதனை என்ற உணர்வின் தன்மையை அது உருவாக்கும் அணுத்தன்மை பிரம்ம பிரம்மமும் பிரம்மனும் வரம் கொடுத்து விடுகின்றான். ஆக சிவமும் வரம் கொடுத்து விடுகின்றான், ஏற்றுக்கொள்ளுகின்றான். ஆக இதன் வழிப்படி நம்மை பாம்பாக அந்த வேதனை கொண்ட உணர்வை உருவாக்கும் பாம்பாக நம்மை உருவாக்கி விடுகின்றது என்பதுதான் நமது காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. ஆக பாம்பின் உயிரும் ஈசனே, அதன் இயக்கமும் வெப்பமே விஷ்ணு, அதன் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. அந்த வேதனை என்ற உணர்வுகள் எடுக்கப்படும் போது அந்த வேதனைக்குரிய உடலை உருவாக்குவது பிரம்மமே. அந்த உணர்வின் தன்மை அதன் உணர்ச்சிக்கொப்ப உடலின் அமைப்பாவது சிவமே. ஆக பாம்பின் நிலையில் இங்கே அடைய செய்கிறது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். இவையெல்லாம் காரணப்பேர்கள். இயற்கை எப்படி மாற்றம் அடைகின்றது, அதன் வழி எப்படி செயலாக்குகின்றது, இந்த உயிரால் நுகர்ந்த உணர்வுகள் இந்த உயிர் எவ்வாறு உடல்களை அமைக்கின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே இன்று மனிதனான பின் நம்மீது யாராவது பற்று கொண்டால் அவர்களும் இந்த வேதனை உணர்வு நுகர நேர்ந்தால் இந்த மனிதனின் வேதனைப்படும் உணர்வை பாசத்துடன் பண்புடன் அதிகமாக நேசிக்க நேர்ந்தால் அவர் உடலிலும் இந்த விஷயத்தை கவரும் உணர்வு அதிகமாகிவிடுகின்றது. இப்ப மான் புலி மான் புலியின் உணர்வை நுகர்ந்து அதனிடம் தப்பிக்க அந்த வே அந்த உணர்வுகளை நுகர்ந்த பின் மான் இறந்தால் புலியின் நினைவு கொண்டு வெளிவந்த பின் புலியின் உடலுக்குள் சென்று அந்த உணர்வுக்கொப்ப புலியின் ரூபத்தை பெரு பெறச் செய்கின்றது நமது உயிர். ஆக அந்த மானின் உயிர். இதை போல நாம் பரிணாம வளர்ச்சி வளர்ந்து வந்தாலும் அன்பும் பண்பும் நாம் வரப்படும் போது கோபம் என்ற உணர்வுகள் எடுத்தால் இதே போல நமக்குள் மகிழ்ச்சியுற நிலைகளை இழந்து பிறரை மகிழச் செய்யும் நிலைகளை இழக்கச் செய்து கோபத்துடன் கொதித்தெழும் நிலையில் தாக்கும் உணர்வு வருகின்றது. இதை போல வரும்போது அந்த கோபத்தின் உணர்வையும் நமது உயிர் அது ஈசனாக உருவாக்கி இந்த லோகமாக மாற்றி நமக்குள் மகிழ்ச்சி என்ற மலருக்காக இரத்த கொதிப்பு என்ற உணர்வு உருவாக்கி நாம் அடுத்தவர்களுக்குள்ளும் இதே மாதிரி கோபப்படும் நிலைகள் உருவாக்கி விடுகின்றோம். ஆகவே நாம் எண்ணும் உணர்வுகள் எதுவோ அது பிரம்மமாக மாற்றி அந்த உணர்வின் தன்மை சிவமாக மாற்றப்படும் போது புலி எப்படி இரக்கமற்று கொன்று தன் உணவை புசிக்கின்றதோ இதை போல மனிதனுக்கும் கோபம் வந்துவிட்டால் எதையும் கோபத்துடன் தாக்கும் நிலையும் மற்ற கோபமாக பேசும் நிலையும் அதிகமாகின்றது. அப்ப சிவனாலயத்தில் என்ன இருக்கின்றது? தான் சுவாசித்த உணர்வு நந்தீஸ்வரன். நாம் சுவாசித்த உணர்வு உருவாக்கி அதன் வழி அந்த கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலை உருவாக்கும் என்ற நிலைதான் சிவ தத்துவத்தில் தெளிவாக கூறுகின்றது. ஆக புலியின் உடலும் சிவமே, அது கொடூர உணர்வு, அது விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான். அந்த பிரம்மலோகமாக அந்த கோபத்தின் உணர்ச்சிகளை மற்றொன்றை கொண்டு வசிக்கும் உணர்வு அணுக்களை எங்க விளைவிக்கின்றான். அதன் வழி உடலாகின்றது. ஆக இது புலியாக மாறுகின்றது. நாம் புலியாக இருந்த நாம் இன்று நாம் மனிதனாக வந்துள்ளோம் என்று சிவ ஆலயத்தில் மான் புலி யானை என்ற இந்த உடலை ஆடை அணித்தான் அணிந்தான் என்று சிவ தத்துவத்தில் கூறப்படுகிறது. இதை போல பலவிதமான உடல்களை நாம் எடுத்துதான் இன்று நாம் மனிதனாக வந்தோம் என்ற நிலையும் சிவனில் என்ன செய்த ஒவ்வொரு மணிக்கட்டிலையும் அந்த விஷத்தின் துளிகளை அந்த பாம்பினை அது காப்பாக போட்டிருப்பார். கழுத்திலே பாம்பு, ஜடாமொழியில் பாம்பு, கைகளில் பாம்பு, என்ற நிலையும் எல்லாவற்றிலும் நாம் இயக்கம் விஷம் இயத்தின் இயக்கமே என்பதை நாம் அறிந்து கொள்வதற்குத்தான் சிவ தத்துவத்தில் இவ்வளவு தெளிவாக கொடுத்துள்ளார். இதெல்லாம் நம் சுற்றி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் இனத்தை, மனித இனத்தை காத்து தான் மனிதனான பின் இனி பிறவியில்லா நிலைகள் எவ்வாறு அடைய வேண்டும் என்று தெளிவாக கூறிதான். நாம் மனிதனான பின் எதை நுகர வேண்டும், எதை நுகர்ந்தான் தன்னை அறியாது தீமைகளை நுகர்ந்தால் அந்த தீமையான உணர்வுகள் நம் உடலில் வராதபடி எப்படி தூய்மைப்படுத்த வேண்டும், மனதை சுத்தப்படுத்த வேண்டும், தீமைகள் நமக்குள் வராது எப்படி தடுத்தல் வேண்டும் என்பதுதான் ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், விநாயகர் புராணம் என்ற நிலைகளை காவியங்களை படைத்து உருவம் அமைத்து அறுவை செயல்கள் நம்மை எப்படி மாற்றுகின்றது, வாழ்க்கை ரூபங்கள் எப்படி மாற்றுகின்றது, அடுத்த பிறவிகளை மாற்றிக்கொண்டே இருக்கிற உடல்களை நமது உயிர் என்பதனை காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. ஆகவே இப்போது நாம் இதை எதையும் சொல்லுகிறேன் என்றால், அகஸ்தியன் தன் தாய்க்கருடைய விஷத்தை வெல்லும் சக்தி பெற்றான். அதன் வழி பிறந்த பின் விஷத்தை வெல்லும் சக்தி பெற்ற பின் அவனை மற்ற உயிரினங்கள் மிருகங்களோ பாம்போ நுகர்ந்தால் அவனுடைய விஷத்தன்மை ஒடுங்கி விடுகின்றது. விஷத்தன்மை ஒடுங்கிய பின் அவன் சிந்திக்கும் ஆற்றல் வருகின்றது. ஆக விஷத்தை ஒடுக்கிடும் உணர்வு இவனுக்குள் சக்தி இருப்பதனால் மின்னல் வெளிப்படும் போது விஷத்தின் தன்மை அதிகம், அதிலே அதை நுகர்ந்து அவனுக்குள் அடக்கும் சக்தி வருகின்றது. அப்போ அந்த மின்னல் ஒளிக்கற்றைகள் எவ்வளவு வீரியமாக இருக்கின்றதோ அவன் நுகர்ந்தறிந்து அவன் வாழ்க்கையில் அந்த மற்றதை இருளை நீக்கி ஒளியாக மாற்றும் உணர்வின் அணுக்கள் அவனிலே பெறுகின்றது. மின்னல் தாக்கப்படும்போது எவ்வளவு தூரம் விரிவடைகின்றதோ ஒளிக்கற்றைகள், இதே போல அவன் எண்ணங்கள் வெகு தூரம் ஊடுருவி உணர்வின் நிலையை இருளை மாற்றி ஒளி என்ற உணர்வை அறியும் தன்மை வருகின்றான். ஆக வான்வீதியின் ஆற்றலையும் மின்னல்களையும் தனக்குள் ஒளிக்கற்றையாக மாற்றி அவன் உடலிலே உயிரைப் போன்று உணர்வு ஒளியாக்கி அந்த உணர்ச்சியின் தன்மை பெற்ற பின் அவன் கால பருவத்தில் திருமணமாகும்போது தன் மனைவிக்கு சொல்லி அதன் உணர்வை நுகரச் செய்து இருவரும் ஒன்றி இரு உயிரும் ஒன்றி இரு உணர்வு ஒன்றி அவர்கள் இப்பிறவியில் ஒன்றான இணைந்து எப்படி கணவன் மனைவி என்ற நிலையில் இருக்கப்படும்போது இந்த மனித உடலை உருவாக்க முடிகின்றது நுகர்ந்தது கொப்ப. ஆனால் அவர்கள் இரு உயிரும் ஒன்றென இணைந்து உணர்வினை ஒளியாக மாற்றும் கருத்தன்மை அடைந்த பின் அவர்கள் இச்சை இருளை அகற்றும் உணர்வுடன் ஒன்றி வாழ்ந்தனர். அவர்கள் இரு உயிரும் ஒன்றாகி எந்த துருவத்தை எல்லையாக வைத்து நுகர்ந்தறிந்தனரோ அந்த துருவத்தின் எல்லையை அங்கு ஈர்க்கப்பட்டு இந்த உயிரான்மா அவர்கள் கணவன் மனைவி இன்று சென்றடைந்துள்ளனர். நாம் பூமிக்கு வரும் மற்ற உணர்வுகள் தாவர இனங்களாக வந்துதான் ஒவ்வொரு குணங்களின் தன்மை பெற்று உடல்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. ஆக பரிணாம வளர்ச்சி அடைந்தாலும் பரிணாம வளர்ச்சியில் உயிரைப் போல உணர்வை ஒளியாக மாற்றி நிலை கொண்டு நம் பூமிக்கு வரும் உணர்வுகளை ஒளியாக மாற்றிக்கொண்டே உள்ளார்கள். அதனின்று வெளிப்படும் உணர்வினைத்தான் இன்று நமது பூமி துருவத்தின் வழி கவர்ந்து நம் பூமிக்குள் பரவை செய்து அவர்கள் பெற்ற உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் நம் வாழ்க்கையில் வரும் இருளை வென்று அந்த பேரருளை அதை இயக்க சக்தியாக மாற்றி ஒளியென்ற உணர்வுடன் தெளிவென்ற தெளிவான வாழ்க்கை வாழ்ந்து இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள் சக்தியை நாம் பெற முடியும். ஆகவே இப்போது வேதனை, கோபம் என்று எத்தகைய குணங்களை நுகர்கின்றோமோ அதன் வழி இங்கே நோயாக மாறி மற்ற உடலாக உருமாற்றி விடுகின்றது. ஆனால் அவர்கள் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரம் ஆன பின் அவர்களைப் போன்று நம் வாழ்க்கையை நாம் எடுத்தோம் என்றால் அந்த உணர்வினை நாம் நுகரப்படும் போது நமது வாழ்க்கையில் நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் உயிரை ஒத்த உணர்வுகளை நாம் வார்த்து அந்த உணர்வை துணை கொண்டு நாம் இந்த உடலை விட்டு சென்றால் நமது உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் ஈர்க்கப்பட்டு அது நஞ்சை வென்று உணவாக வெளிப்படுத்த அந்த உணர்வினை நாம் உணவாக எடுத்து அதன் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் ஆறாவது அறிவு கொண்டவர்கள் ஏழாவது நிலை பிறவியில்லா நிலைகள் அடைந்தவர் சப்தரிஷி மண்டலம். ஆக நம் உடலில் சிருஷ்டித்துக் கொண்ட உணர்வுக்கொப்ப இதே உடலை நாம் ஒளியாக மாற்றுகின்றது. ஆக இதுக்கப்புறம் உடல் இல்லை. ஆக ஒளி என்று சிகரம் வரும்போது இருளென்ற நிலைகள் மாற்றி அந்த பேரின்ப நிலை என்று பேரானந்த நிலைகளும் ஏகாந்த நிலை என்ற நிலை ஏகாதசி. ஆகவே எதனையும் தன்மை கொண்டு பத்தாவது நிலையாக அடைந்து நம் உடலின் நிலைகள் ஏகாந்த நிலைகள் கொண்டு வாழும் நிலையும் அடுத்து பிறவியில்லா நிலைகளை அடையும் மார்க்கத்தை தான் ஞானிகள் காட்டினார். இந்த உண்மையினை அறிந்தார் நமது குரு. அதனின் வழியை எனக்கு வழிமொழிந்தார். அதன் வழி பின்பற்றி வாழ்க்கையில் காடு மேடெல்லாம் அலைந்தேன். இந்த உண்மையின் நிலைகள் மிருகங்கள் எப்படி வாழுகின்றது, தாவர இனங்கள் எப்படி உருவாகின்றது, இதை உணவாக உட்கொள்ளும் உடல்கள் எப்படி மாறுகின்றது என்ற நிலையை அறியச் செய்தார். அதன் வழிதான் இதை உங்களுக்குள் உபதேசித்து இந்த உணர்வினை நீங்கள் பதிவு செய்து நினைகொண்டு வந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெறும் நீங்கள் பெறும்போது இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி நல்ல உணர்வினை நீங்கள் பெற்று ஆக நஞ்சினை வெல்லும் ஆற்றல் பெற்று இந்த வாழ்க்கையில் இந்த உடல் இருக்கும் இருக்கும் முன் அந்த உணர்வின் தன்மையை நாம் அதிகமாக பெருக்கிவிட்டால் இந்த உடலே இந்த உணர்வின் ஒளியாக மாற்றும்போது உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் நிலையான ஒளி சரீரம் பெற்று அடுத்து பிறவியில்லா நிலை என்ற அடைய இது உதவும். இதுதான் மனிதனின் கடைசி வாழ்க்கை. நாம் பல கோடி தீமைகளை நீக்கி நீக்கி வந்ததனால் நமது ஆறாவது அறிவை கார்த்திகேயா என்றும், ஆக அது தீமைகளை நீக்கும் சேனாதிபதி பாதுகாப்பான அந்த உணர்வுகள் என்றும், ஆகவே அதனை கொண்டு பல உணர்வுகள் எப்படி உருவானது என்று அறிந்து கொண்ட ஆறாவது அறிவின் தன்மை ஞானம் என்றும், பிரம்மாவை சிறைபிடித்தான் என்ற நிலையில் நாம் உருவாக்கும் திறன் இந்த ஆறாவது அறிவில் உண்டு.
ஆகவே நமது வாழ்க்கையில் வெறுப்பென்ற உணர்வு இருந்தால், நஞ்சு என்ற உணர்வுகள் இருந்தால் அதை துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்து அதை மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி இந்த வாழ்க்கையில் வந்தார். நமது வாழ்க்கையில் மகிழ்ச்சி வாழும் அந்த உணர்வு தான் மகிழ் வாகனா, மகிழச் செய்யும் வாகனமாக நமது உயிர் ஆறாவது அறிவாக இயங்குகின்றது. அதை நாம் சீராக பயன்படுத்தி அதன் துணை கொண்டு இன்று வள்ளி தெய்வானை நாம் பல கோடி சரீரத்தில் வலிமை கொண்ட உணர்வை எடுத்த பின் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகரும் என்றால் அந்த தெய்வ ஆணைப்படி இருளை அகற்றி நம் உடலை இயக்கி ஒளி என்ற உணர்வை உருவாக்குகின்றது. நமது வாழ்க்கையில் வலிமை கொண்ட விஷத்தை நுகர்ந்தால் அதன்படி அந்த ஆணைப்படி இந்த உடலில் நோயாகி பாம்பாக பிறக்கச் செய்கின்றது. ஆக இது சந்தர்ப்பத்தான். ஆனால் மனிதன் ஆறாவது அறிவு கொண்டு அந்த பேரருளை நமக்குள் கவர்ந்து இது உருவாக்குகின்றோம். சந்தர்ப்பத்தால் வேதனை நுகர்கின்றோம், பாம்பாக உருவாக்குகின்றது. சந்தர்ப்பத்தால் கோபத்தை கோபத்தை உணர்வு நுகர்ந்து நுகர்ந்து அறிகின்றோம், அது இரத்த கொதிப்பாக மாறி புலியாக பறக்கச் செய்கின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் நமது சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தல் வேண்டும். எப்போது கஷ்டம், துன்பம், துயரம் என்று வருகின்றதோ அத்தகைய உணர்வுகள் நம்ம உடலுக்குள் உருவாகாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து அதனை உருவாக்கி அதன் வலுவை நாம் கூட்டினால் வள்ளி தெய்வ ஆணை. நாம் அதன் ஆறாவது அறிவு கொண்டு அதை நுகர்ந்தால் அதை தெய்வ ஆணையாக நமக்குள் இருளை அகற்றி அதன் வழி நாம் சொல்லும் செயலும் மாற்றி அமைத்து வரும் இருளை அகற்றி கஷ்டங்களை அகற்றி துயரங்களை அகற்றி நோயை அகற்றி அந்த உணர்வின் தன்மை தான் உடலாக மாற்றி ஒளியின் சரீரமாக பெற முடியும். அதை நீங்கள் பெறச் செய்வதற்கு தான், நீங்கள் பெறுவதற்குத்தான் இதனை உங்களுக்குள் தெளிவாக்குகின்றோம். மனதில் வையுங்கள், கவருங்கள். வாழ்க்கையில் இதனை தொலைகொண்டு எப்போது துயரம் வருகின்றதோ அதை நீக்க அவ்வப்போது துருவ நட்சத்திரத்தை உணர்வு நுகர்ந்து தீமைகள் வளராது அது தூய்மைப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் தெளிந்த மனமும் மகிழ்ந்த உணர்வுடன் வாழ்ந்து இந்த உடலுக்கு பின் என்றும் ஏகாந்த நிலை என்ற பேரொளி என்ற உணர்வினை நாம் பெற அத்தகைய தகுதியை ஏற்படுத்தும் நேரம்தான், அந்த சந்தர்ப்பம்தான் இப்போது துருவ தியானத்தின் சந்தர்ப்பம்.